அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். அதாவது ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எந்த நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் வரப்போகுது, நம்ம எந்த கடவுளை வந்து வழிபாடு பண்ணலாம், என்ன திதி வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி இருபத்தி அஞ்சாம் நாள். சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதயமாகுது. திதி வந்து காலையில் ஆறு மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிஷத்து வரைக்கும் திருதியை திதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் வந்து காலை ஒம்பது மணி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் மக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை ரெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் வஜ்ர யோகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்த யோகம். நாள் முழுசுமே வந்து நாளைக்கு நமக்கு சித்த யோகம். அதுக்கடுத்து கரணம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் கரசை கரணம். அதுக்கப்புறம் ராத்திரி ஏழு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வனிசை கரணம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்திரை கரணமாக மாறிடும். சந்திராஷ்டம நட்சத்திரம் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி ஒம்பது நிமிஷம் வர பூராட நட்சத்திரத்துக்கு. அதுக்கப்புறம் பூராதீனம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சந்திராஷ்டமம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யாருக்கிட்டையும் வந்து பேசுகிறதும் போதுமே ரொம்ப கவனமாக பேசணும். அதே போல் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது வேலைகள் செய்கிறப்பையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எலக்ட்ரிக் பொருள், எலக்ட்ரிக் திங்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தொடும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நம்ம விளையாட்டாக பேச போனாலே அது வந்து விபரீதமாக வந்து நமக்கு முடிஞ்சிடும். அதனால் சந்திராஷ்டமக்காரங்க வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து காலையில் எழுந்தோடனே நீங்கள் வந்து நாளைக்கு சதுர்த்தி திதி இருக்கிறனால விநாயகரை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சோண்டு பாலை குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது நல்லதுங்க. சூலம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் வருது. பரிகாரமும் வந்து வடக்கு திசையை போய் வடக்கு திசையை நோக்கி ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து பாலை வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து போகிறது வந்து நல்லது. நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலை ஏழு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் காலையில் வந்து நல்ல நேரம் இருக்குது. மாலை வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஈவினிங்கில் வந்து நமக்கு நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் வந்து பத்து நாற்பத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று நாற்பத்தி அஞ்சு வரைக்கும், மாலையில் வந்து ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு வந்து செவ்வாய் ஓரை, ஏழு டு எட்டு சூரியன் ஓரை, எட்டு டு ஒம்பது வந்து சுக்கிரன் ஓரை, ஒம்பது டு பத்து வந்து புதன் ஓரை, பத்து டு பதினொன்று சந்திரன், பதினொன்று டு பன்னெண்டு சனி, அதுக்கப்புறம் பன்னெண்டு டு ஒன்று வந்து குரு ஓரை. அதுக்கப்புறம் மதியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை ஸ்டார்ட் ஆயிரும். ரெண்டு டு மூணு சூரியன் ஓரை, மூணு டு நாலு வந்து சுக்கிரன் ஓரை, நாலு டு அஞ்சு வந்து புதன் ஓரை, அஞ்சு டு ஆறு வந்து சந்திரன் ஓரை. இதில் சுப ஓரைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நீங்கள் வந்து நல்ல காரியங்கள் செய்யணும், நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து சுக்கிர ஓரை போகும்போதும், சந்திரன் ஓரை போகும்போதும், புதன் ஓரை போகும்போதும் நீங்கள் வந்து குரு ஓரை குரு ஓரை புதன் ஓரை இந்த மாதிரி இந்த சூரி சந்திரன், சுக்கிரன், புதன், குரு இந்த நாலு பேர்த்து ஓரைகள் வந்து போகும்போது நீங்கள் நல்ல காரியங்கள், நம்ம வந்து ஏதாவது ஒரு துணி எடுக்க போகிறோம், ஒரு நகை வாங்க போகிறோம், அதே போல் நம்ம எங்கேயாவது ஒரு நல்ல விஷயங்கள் பெ பெண் பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து சுக்கிர ஓரையை பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி சந்திரன் ஓரையும் வந்து பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இப்போலாம் வந்து வளர்பிறை சந்திரன் தான் அமாவாசை முடிஞ்சதாக இருக்கிறதுனால சந்திர ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை, நீங்கள் வந்து புதன் ஓரையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் வந்து நாளைக்கு கா மூணு மணிலேருந்து சாயந்தரம் நாலரை மணி வரைக்கும், மூணு டு நாலரை வந்து ராகு காலம் வரும். குளிகை காலம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை இருக்குது. யமகண்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணிலேருந்து நைட்டு நைட்டு ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நைட்டு வந்து யமகண்டம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீங்கள் வந்து இந்த சதுர்த்தி திதியில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாள். ஒரு செடி கொடி இதெல்லாம் வாங்கி நட்டு வைக்கிறதுக்கு நாளைக்கு சதுர்த்தி திதி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ச தெய்வ தெய்வங்களுக்கு வந்து நம்ம வந்து ம மந்திரங்கள் சொல்லி நம்ம ஸ்லோகங்கள் படித்து கும்பிடுறது வந்து நாளைக்கு வந்து ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்றது மாதிரி சொல்லப்படுது. நம்ம நாளைக்கு வழிபட வேண்டிய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா கணபதி. சதுர்த்தி திதிக்கு உகந்தவர் வந்து கணபதி தான். அந்த கணபதி பகவானை வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வந்து நாளைக்கு முருக வழிபாடும் நீங்கள் வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்களா, காலையில் நீங்கள் வந்து முருகர் வழிபாடு பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து நீங்கள் வந்து சதுர்த்தியை வந்து சதுர்த்தி திதிக்கு கணபதியை வந்து நீங்கள் கும்பிடுறது ரொம்ப நல்லது நடக்குங்க. இந்த இது வந்து எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.